Friends and fellow shooters, Mr. Vel Shankar, our the secretary of the Tamil Nadu Shooting Association, Mr. Ravi Krishnan, my colleague on the National Rifle Association, honorary secretary, and of course Maharaja needs no introduction. He is the first international shotgun shooter from Tamil Nadu, having shot in 1999, February.
Maharaja அவர்கள், தமிழ்நாடு ஷூட்டிங் அசோசியேஷன் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய அதனுடைய தலைவர் சித்தராமையா அவர்கள், அகில இந்திய ஷூட்டிங் ஃபெடரேஷனுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய ஐயா அவர்கள், என்னுடைய நெருங்கிய நண்பர் அண்ணன் உதய் அவர்கள், மிக முக்கியமாக இந்த பகுதியிலிருந்து நம்ம எல்லாம் பெரிய அளவில் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் பிருத்வி அவர்கள் இந்த ஆண்டு ஒலிம்பிக் போட்டியில் நம்முடைய பாரத் சார்பாக பங்கேற்றிருக்கின்றார். நான் திரும்ப திரும்ப அவங்கள்ட்ட அடிக்கடி சொல்கிற ஒரே விஷயம் தான், I think the victory is only delayed, it is not denied. It is only delayed a bit, maybe another 4 years it is delayed. I only hope and pray that like Prithvi, all the youngsters here, you will with single-minded devotion and passion keep following what you want to do. I think success sometimes it's a habit. We just have to keep doing what we have to do every single day. Success and failure are just events of it. Sometimes we succeed, sometimes we fail. And Prithvi is a real example. I know him for about 7-8 years now. I've seen him as a shooter in Chikmagalur, same range. From there, I'm eagerly tracking his exploits, winning shotgun World Cup events, in a very fine shape going towards the Olympic. But Olympic, sometimes the day should belong to you, whatever talent we have. If the day doesn't align with the talent, probably we lose out. And next time, I'm very sure it will happen. Touch wood, God should always kind of watch over. And dear sister, Radha Niranjani, who's here, I pay my compliments to her also, very passionately following this.
Our Maharani Charubala Amma is there. I pay my respects to her and all the eminent shooters from Tamil Nadu, different parts of India who have come for this event. நீங்க எல்லோருமே பாருங்க, எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணி நல்ல ஒரு கடும் வெயில்ல இங்க இருக்கிறீங்க. எனக்கு ஆக்சுவலாக வெயிலாக தெரியலிங்க ஐயா. லாஸ்ட் வீக் துபாயில் 54 டிகிரியில் இருந்தேன், 54 டிகிரி. எல்லாமே அவுட்டோர் ஈவெண்ட் தான். அதனால் இன்றைக்கி இது பார்த்தீங்கன்னா கூலாக தான் இருக்குது, இது 38 39 டிகிரி. அதனால் நிச்சயமாக இந்த வெயிலில் உங்களுடைய உடலை வருத்தி கொண்டு இந்த ஸ்போர்ட்டை நீங்கள் பேஷனேட்டாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா you should have that love for that sport. அந்த ஸ்போர்ட் மேலே காதல் இல்லை அப்படின்னா you cannot do that. And நிறைய பேர்த்துக்கு இந்த ஸ்போர்ட் புரியாதுங்க ஐயா. ஒரு normal lot of people they don't understand skeet என்ன, ட்ராப் என்ன, ஸ்டேஷன்ஸ் என்ன இருக்குது, கிளே பிஜிஎன் அது போகிறது, அந்த பேரபோலிக் பாத், இந்த கன்னை மவுண்ட் பண்ணுறது, அது உங்களுக்கு அந்த டெக்னிக் இருக்கிறது. நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு காமன் மேனுக்கு இது புரியாத ஒரு sport. And it is highly technical. So இந்த மாதிரி ராஜா போன்றவர்கள் தன்னுடைய சொந்த இடத்துல ஒரு ஃபெசிலிட்டி ஆரம்பித்து எல்லோரையும் இங்கே வர வச்சு, இன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க 1991ல் ஃபஸ்ட்டு ஷூட்டராக போனாங்கன்னு சொல்லி சொன்னீங்க. இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டுக்கு மட்டுமே 240 people register பண்ணியிருக்காங்கன்னா, அதான் மகாராஜா போன்றவர்கள் தன்னுடைய சொந்த முயற்சியில் அவங்களுடைய இடத்தை கொடுத்து எல்லோரும் வந்து இந்த ஸ்போர்ட்டை பார்க்கணும். ஏன்னா at one point of time it was a rich man sport. ஏன்னா எல்லாருனாலையும் இதை அஃபோர்ட் பண்ண முடியாது. ஒரு கிளே அடிக்கணும், அதுக்கு ஒரு துப்பாக்கி செலவு பண்ணணும். நிறைய டைம் நானே சில ஷூட்டருக்காக சண்டை போடுவேன் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியில். எமினன்ட் ஷூட்டர், என்ன சார் எமினன்ட் ஷூட்டர், எமினன்ட் ஷூட்டருங்களா, ரினோன் ஷூட்டர், ரினோன் ஷூட்டர் கொடுங்க, கிளேவோட ரேட்டை குறைங்க, இதை குறைங்க, அதை குறைங்க. அப்போ தெரியும் அது எவ்வளவு காஸ்ட்லி. இதை நீங்கள் 10,000 20,000 50,000 நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னா எவ்வளவு அது கஷ்டம். இந்த கிம்பர்லி ரோடுன்னு ஒரு அம்மாவை நான் ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன் sir. You know her, skeet and one of the top last 5 World Cups, I think 5 medals she won in all 5 Olympics.
I know her.
She said that sometimes in practice every day she shoots 1000 rounds average. நீங்களும் நிறையா சுடுவீங்க. Weekend I think வீக்கெண்டாக இருக்கும். அதை கால்குலேட் பண்ணி பாருங்க sir.
You just give the bill to the state, the state the ration shop கொடுக்குற மாதிரி.
State will refund. அப்போ நம்ம ஆளுங்க போய் அங்கே அவங்களோட கம்பீட் பண்ணும்போது when there is a shortage in the kind of shooting you do, when there is shortage, ஒரு நாளைக்கு நம்ம ரேஷன் பண்ணி 20 சொன்னோம், 30 சொன்னோம்னா how will the talent come up to that level sir? I am sure with eminent administrators like you sitting here, you will give them a level playing opportunity where they get enough number of rounds, and more they fire and better they become and they represent India in international forums and they will win. அதுக்கு இந்த மாதிரி ஷூட்டிங் அகாடமிஸ் எல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது sir. And also about giving them a match feeling. Mere practice and shooting in a match is very different.
Whatever practice they do, it is important they have to come here and they have to practice here. They have to get that feeling of being in a match, feeling of getting the tension and the abdomen. I know he's also a protocol head for the party, and his job is very thankless. All the time he has to be in the airport, moving around. 2 days back I called him. I said, Kandhavelji, I'm not able to see you in Thoothukudi, where are you? He said, Anna, I'm shooting in the range. But sitting here, I think day before yesterday, sitting here, he was using his mobile phone to coordinate all the party activities because the Honorable Home Minister was certainly in support of all of you to bring all the kids inside. I should not keep talking, it becomes a... And also the young kids who have come here, they must be going to school, and right now they are in a dilemma, balancing school and balancing.
Now we move on to the Chennai Rifle Club. The gold medal goes to Royal Pudukkottai Sports Club comprising.